சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் அன்னைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் எங்கள் வீட்டு தெய்வத்தில் எங்கள் சாமி ரூமில் நாங்கள் எல்லாம் பொங்கல் வச்சு எல்லாம் படைச்சது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேங்க. இதுதான் எங்கள் வீட்டு பூஜா ரூம். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே எங்கள் பரம்பரையாக நாங்கள் இந்த ரூமில் தாங்க நாங்கள் சாமி ரூமாக பயன்படுத்தி இதில் தான் எல்லாம் கும்பிட்டுட்ருக்கோம். எங்கள் மாமியார் தினமும் இங்கே உள்ள எல்லா விக்கிரகங்களுக்கும் தினப்படி அபிஷேகம் பண்ணி பிரசாதத்தோட, பிரசாதம்னா என்ன, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், அந்த மாதிரி கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நைவேத்தியம் பண்ணி மன நிறைவோடு சாமி கும்பிடுவாங்க. அது கீழே அந்த மூணு விளக்கு தெரியுது பாருங்கள், அது மூணும் மங்கல்ய விளக்குன்னு சொல்லி பொங்கலுக்கு ஒவ்வொரு பொங்கல் அன்னைக்கும் நாங்கள் அதை ஏற்றுவோங்க. இதுதான் எங்கள் சிரமிட்டார் குலதெய்வம். இந்த மூணு விளக்கு தாங்க எங்கள் மங்கல்ய விளக்கு. நாங்கள் வந்து கார்காத்தார் சமூக இனத்தை சேர்ந்த பிள்ளைமார் இனம்ங்க நாங்கள். ஸோ எங்கள் சமுதாயத்தில் இந்த மாதிரி கல்யாணம் ஆகும்போது பெண்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி விளக்கெல்லாம் வச்சு கொடுத்துருவோம். அந்த விளக்கை தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்கவுங்க மாமியார் வீட்டில் தெய்வமாக வச்சு கும்பிடுறது வழக்கங்க இது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்ததுங்க, நாங்கள் பொங்கல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்கள் கொல்லைக்கு போனோங்க. சோளம் விதைச்சிருந்தோம். அதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணி அந்த சோளத்தை வந்து இப்போ தூத்துக்கு தூத்துறாங்க. தூத்துறதுன்னா என்ன, அதில் உள்ள அந்த டஸ்டெல்லாம் ஹேண்ட் பவர் அந்த மாதிரி பண்ணி பண்ணுறாங்க. அது பாருங்கள் நீங்கள், அது பார்க்கும்போது அப்படியே சோளத்தை கீழே தள்ளுவாங்க. அதில் உள்ள அந்த டூ தூசி டஸ்ட்டு சின்ன சின்ன இதெல்லாம் அப்படியே எல்லாம் காற்றுல பறக்குங்க. பறந்துட்டு சோளம் உங்களுக்கு கொஞ்சம் சுத்தமாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் திருப்பி முறத்துலையும் புடைப்பாங்க. இது ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி ஒர்க். அதை பாருங்கள், கையால் அப்படியே தள்ளுறாங்க பாருங்கள், அது காற்றுல பறக்குது பாருங்கள் அப்படியே எல்லாம். இந்த தவிடு குச்சி இந்த மாதிரி இலை தழை அதெல்லாம் போயிடுங்க.
அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க எங்கள் கொல்லைங்க. சுற்றிலும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கண்ணு கெட்டின தூரம் வரைக்குங்க எங்கள் கொல்லை தாங்க அது. இப்போ சோளம் எல்லாம் பயிர் பண்ணிவிட்டு நிலத்தெல்லாம் உழுது வச்சுருக்குறாங்க. இப்போ நாங்கள் நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் மோட்டர் கொட்டாயி அதுன்னு எல்லாம் இருக்குங்க. வானம் பார்த்த பூமி தாங்க. அதனால் மழையெல்லாம் பெய்கிற சமயத்தில் தான் இங்கே சோளம், மிளகு, இது கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி எல்லாம் பயிரிடுவாங்கங்க. இந்த இந்த நிற்கிது பாருங்கள், இந்த மிஷினில் தான் சோளத்தை வந்து அறுவடை பண்ணுதுங்க. பாருங்கள், இதெல்லாம் எங்கள் கொல்லை தான். இதெல்லாம் சுற்றிலும் நல்லா சூப்பராக இருக்காங்க. எங்களுக்குன்னு எங்கள் முன்னோர்கள் எங்களுக்காக சேர்த்து வச்ச இந்த பூமியை எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் நல்ல விதமாக எல்லாம் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க இன்னைய வரைக்கும். இங்க பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு சுற்றி சுற்றி காட்டுறது எல்லாமே எங்கள் சொந்த நிலந்தாங்க எல்லாமே. இங்க பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம்னு எல்லாம் வேலி போட்டு தென்னை மரம் நட்டு, இது வாழை மரம் நட்டு, தேக்கெல்லாமும் நட்டிருக்கோங்க. இந்த மாதிரி வரப்புலெல்லாம் நட்டு எல்லாம் நாங்கள் பயிர் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கோம் நேரடி பார்வையில். அதனால் எது தவறுனாலும் நாங்கள் வருஷம் ஒரு தடவை இந்த மாதிரி எங்கள் கொல்லைக்கு வந்துடுவோங்க. பாருங்கள், மோட்ரு போட்டு மோட்ரு பாசனம் தாங்க. இந்த மாதிரி தொட்டி கட்டி எல்லாம் விட்டுருக்கோம். மோட்ரை போட்டு இந்த தொட்டியிலேருந்து தண்ணி போகும். இதான் மோட்ரு கொட்டாய். இப்போ இதை ஒட்டி கீழே ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குங்க. அந்த கிணறுல தான் நாங்கள் வந்து பம்பு செட்டு போட்டு அதுலேருந்து ஏற்றுறோம். அந்த பாருங்கள், அது ஒரே செடி முளைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. அந்த கிணத்துலேருந்து தாங்க நாங்கள் பம்பு செட்டு போட்டு தண்ணி இறைச்சி பயிர் பண்ணுறோம். இப்போ அடுத்தது பாருங்கள், எங்கள் நிலத்துல இருந்த தென்னை மரத்தில் இருந்த தேங்காய் எல்லாத்தையும் பறித்து போட்டிருக்காங்க. அதை எல்லாத்தையும் எல்லாம் உரிச்சி எல்லாம் ரெடி பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த ஆரஞ்சு கலர் சட்டை தான் எங்கள் வீட்டுக்காரவங்க. அந்த ஒயிட் கலர் சட்டை எங்கள் வீட்டுக்காரரோட கூட பிறந்தவங்கங்க. அது எங்கள் பேரன். அந்த பின்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்கிறதாங்க எங்கள் பையன். எங்கள் பையன் மீன்ஸ் எங்கள் மூத்தாரோட பையன். அது எங்கள் மருமகங்க. எங்கள் பண்ணையில் வேலை செய்கிற அந்த அம்மா தான் எல்லாம் எங்களுக்கு தேங்காய் எல்லாம் பொறுக்கி கொடுத்து எல்லாம் சாக்கு பையில் போட்டு எல்லாம் கட்டி எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை பாருங்கள், தண்ணி எது இருக்குது இல்லை மட்டையா அதுங்கிறதெல்லாம் எல்லாம் பார்த்து அழகாக எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்கங்க. இது எங்கள் ஊருங்க, அரியலூர் மாவட்டம், செந்துறை வட்டம், செந்துறை கிராமங்க. அதில் தான் இருக்குது எங்கள் ஊர். இதெல்லாம் மாடு கண்ணெல்லாம் எல்லாம் வச்சு எல்லாம் பால் வியாபாரம் அது இதுன்னு பண்ணுறாங்க. டிராக்டரு எல்லாமே இருக்குங்க.
இந்த பண்ணையில் வேலை செய்கிறவங்களுக்குன்னு அந்த வீடை நாங்கள் ஒதுக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க இருந்து எல்லாம் பயிர் பண்ணுறது எல்லாத்தையும் அவங்க எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. நாங்கள் அப்பப்போ வந்து இதை கவனிச்சுக்குவோங்க. அது மாதிரிங்க இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சிலை வந்துங்க எங்கள் நிலத்தை நாங்கள் உழுதப்போ அதுலேருந்து கிடச்சிது. ஸோ எங்கள் மாமனார் காலத்துலேருந்துங்க. அதனால் அந்த சிலையை தூக்கி போடாமல் அதை ஒரு தெய்வமாக நாங்கள் பாவித்து அதுக்குன்னு சின்னதாக ஒரு கல் மாதிரி வச்சு எல்லாம் பண்ணி ஒவ்வொரு பொங்கல் சமயத்துலேயுங்க நாங்கள் வீட்டிலேருந்து பால், தயிர், புதுசாக வஸ்திரம், பிரசாதம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த சுவாமியை நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு புதுசாக வஸ்திரம் சாத்தி தேங்காய் வாழைப்பழம் உடச்சி எங்கள் குடும்பமாக எல்லாம் வந்து நாங்கள் கும்பிட்டுட்டு போவோங்க. எது தவறுனாலும் தவறும், இது தவறவே தவறாதுங்க. நாங்கள் இதை தொடர்ந்து விடாமல் நாங்கள் செஞ்சிக்கிட்டு இருக்கோம். இறை அருளாலையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலையும் எங்களுடைய குடும்ப ஒற்றுமையினாலையும் இன்றளவும் நாங்கள் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கோங்க. எல்லாமே தெய்வத்துடைய அருள் தான், எங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்க. இது என்ன சுவாமின்னு தெரியல. ஆக மொத்தம் இது நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக இதை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நாங்கள் இப்போ இது மூணாவது தலைமுறை. இப்போ எங்கள் பையன் வந்து இப்போ மூணாவது தலைமுறை, அடுத்தது பேரனும் வந்துட்டான், நாலாவது தலைமுறை செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க நாங்கள் விடாமல். நாங்கள் எங்களுக்கு மெய் சிலுத்து போகும் ஒவ்வொரு தடவையும் இதை வந்து நாங்கள் செஞ்சுட்டு போனதும் எல்லாம் நல்ல சகுனமாகவே நல்ல செய்திகளாகவே மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த தெய்வம் எங்களுக்கு அள்ளி கொடுக்குதுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. விபூதி குங்குமம்னு எல்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பிடுவோங்க. நீங்கள் அடுத்தது இப்போ பார்க்குறது எங்கள் குலதெய்வம் சிறைமிட்டார் கோவிலுங்க. இந்த கோவிலுக்கும் குலதெய்வ கோவிலுக்கும் நாங்கள் வருஷா வருஷம் எங்கள் குடும்பமாக எல்லாம் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு மாவிளக்கு வச்சு எல்லாம் சுவாமிக்கு வஸ்திரம்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் அருமையாக செய்வோங்க. அன்றைக்கி எங்கள் பூஜை மட்டும் இல்லை, கூட யாரும் சேர்ந்து செய்கிறவங்களும் எல்லோரும் சேர்ந்து எல்லாம் செய்வாங்க. அவங்கவுங்களால முடிஞ்சதை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அபிஷேக ஜாமான்லேருந்து வஸ்திரத்துலேருந்து பூவுலேருந்து எல்லாம் கொடுத்துருவோம். எங்கள் இங்கெல்லாம் வந்து கிராமத்துலலாம் பூசாரின்னு தான் சொல்லுவாங்க. பூசாரி இல்லை பண்டாரம்னு சொல்லுவாங்க. நாங்கள் பூசாரின்னு சொல்லுவோம். இவங்கெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டு இருப்பாங்க.
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. அதாவது ஆடி மாதத்துலேருந்து அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் அந்த மாதிரி அவங்க மூலியமாக கொண்டாடுற எல்லா வைபவங்களும் நல்லபடியாக செய்வோங்க. இது அந்த கோயில் வளாகத்திலேயே சுற்று பரிகாரத்தில் உள்ள பிள்ளையார் கோவிலுங்க, பிள்ளையார் சன்னதி. ஸோ அந்த பிள்ளையார் சன்னதியில் தான் எங்கள் மருமக எல்லாம் விளக்கு சூடம், பையன்தான் சூடம் ஏற்றுறான், விளக்கேற்றி எல்லாம் கூட நின்று எல்லாம் முழு முதற் கடவுள் விநாயகனை தும்பிக்கையானை நம்பிக்கையோடு வேண்டுனா அவன் நம்ம கைவிட்டதில்லைங்கிறது ஆணித்தரமான ஒரு சத்தியமான வாக்குங்க. அதனால் ஒவ்வொரு பொங்கல் சமயத்துலேயும் நாங்கள் எல்லாம் ஒன்றா சாமியை கும்பிட்டுட்டு இங்கே கோ குலதெய்வ கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு தாங்க போவோம். அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க சப்த கன்னிமார்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சன்னதி தாங்க இது. கிராமத்து கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிமார்கள் சிலை எல்லாம் வச்சுருப்பாங்க. இது பாருங்க, இது வந்து மூலவர் சன்னதியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எங்கள் சிரமிட்டார் சிலைங்க. இந்த சிலையெல்லாம் ரொம்ப சிதலம் அடைஞ்சதுனால இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த சிலையை கொண்டாந்து வெளியில் வச்சுட்டு உள்ளார புது சிலையை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோங்க. இருந்தாலும் இந்த மொ முத முதல்ல அந்த கோயிலில் ஆரம்பத்தில் வச்ச இந்த சிலையை நாங்கள் எதுவும் தூக்கி போட்டுறாமல் அதை வெளியில் கொண்டாந்து வச்சு அதுக்கும் எல்லாம் முறையான அபிஷேகம் எல்லாம் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், இதுதான் இப்போ புதுசாக கோயிலில் உள்ளே வச்ச சிலைங்க, புதுசாக வாங்கி கும்பாபிஷேகம் சமயத்தில். ஆரம்பத்தில் நாங்கள்லாம் எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் போகும்போது வெறும் இந்த ஒரு சன்னதி மட்டும்தாங்க இருக்கும். சுற்றி முற்றி ஒரே பயங்கரமாக இருக்கும் காடாக. இது பாருங்கள், முனீஸ்வரர்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் உள்ள அந்த ஷெட்டு வந்து முனீஸ்வரர் சன்னதி. இது பக்கத்தில் வெளியில் அவருடைய சிலையை வச்சு எல்லாம் இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது எல்லாம் அவங்கவுங்களும் நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு பா பிரமாதமாக பண்ணிட்டாங்கங்க எல்லாம். இந்த உடஞ்சி போன குதிரை யானை அது இதுன்னு எல்லாம் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு அவங்கவுங்க அவங்கவுங்களால முடிஞ்ச பண உதவியை பண்ணி அருமையாக கட்டி பிரம்மாண்டமாக கொண்டு வந்துட்டாங்கங்க கோயிலை. இப்போ இது நீங்கள் பார்க்குறது கருப்பர் சன்னதிங்க. இதில் வந்து பெண்கள்லாம் not allowed, only ஆண்கள் மட்டும்தான் உள்ளே போவாங்க. இந்த சன்னதிக்குள்ளெல்லாம் போகவே கூடாது. நாங்கள்லாம் அந்த காலத்தில் வெளியிலே நின்றுக்குவோம். எங்கள் கொழுந்தனார், எங்கள் வீட்டுக்காரவங்க, எங்கள் மாமனார்னு எல்லாம் அவங்கெல்லாம் தான் போய் உள்ளே போய் விளக்கேற்றி சூடம் காமிச்சு சாமியை கும்பிட்டுட்டு விபூதியை கொண்டாந்து கொடுப்பாங்க. நாங்கள் பூசிக்குவோம்.
இதெல்லாம் அப்படியே மொட்டை காடாக வெயிலில் கிடக்குங்க இந்த சிலையெல்லாம். இப்போ எல்லாம் நல்லா கட்டடத்தை உயர்த்தி சூப்பராக கொண்டு வந்துட்டாங்கங்க ஜம்முன்னு. இது வெளியில் வந்து வீரர், மதுரை வீரர் அவருடைய சன்னதிங்க. எல்லாமே புது புது சிலையாக வாங்கி எல்லாம் பண்ணி இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது பிரமாதமாக கொண்டு வந்துட்டாங்கங்க. எல்லாம் எல்லாம் பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. எங்கள் குலதெய்வமா, எங்கள் கோவிலா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாம் நல்லா ஷெட்டெல்லாம் போட்டு கம்பி கேட்டெல்லாம் போட்டு நல்லா வந்து உட்காந்துட்டு போகிற மாதிரி நிழலாக எல்லாம் பிரமாதமாக நல்லா பண்ணிட்டாங்கங்க. ப்ரௌட் ஆஃப் it. இதெல்லாம் பார்க்கும்போது சிலையெல்லாம் பாருங்கள், அப்படியே தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். என்னங்க, பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் குடும்பமாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக படையலிட்டு பொங்கல் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டதையும், அதை தொடர்ந்து எங்கள் கொல்லையில் நாங்கள் போய் வழிபாடு செஞ்சதையும், அடுத்தது எங்கள் குலதெய்வ கோவிலுக்கும் போய் எல்லாம் வழிபாடு செஞ்சதையும் எங்கள் குலதெய்வத்தையும் உங்களுக்கு எல்லாம் நான் காணொலியாக பதிவிட்டிருந்தேன். உங்களுக்கும் இது பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். எப்படிங்க இருந்தது எங்கள் குலதெய்வ வழிபாடும் எங்கள் குலதெய்வ கோவிலும்? நல்லா இருந்ததா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.